ஆமாம், லிஜோமோல் மேடம், இங்கே மேடம், இந்த மாதிரி கேரக்டரு பெரும்பாலும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோயின், நல்லா தெரிஞ்ச ஹீரோயின்ட்ட கொடுத்தா வேண்டாம் அப்படிம்பாங்க, ரிஸ்க்காக இருக்குது, நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிம்பாங்க. அப்புறம் செட்டில் நடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். நீங்கள் எப்படி தைரியமாக அதை ஒத்துக்கிட்டீங்க?
எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்ததுன்னா அதனால பண்ணிட்டேன், அவ்வளோதான். அது இல்லாமல் அந்த கமர்ஷியல் வேல்யூ இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு படமே வராது அப்படிலாம் நான் அப்போ நினச்சி பார்க்கல. எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது, நான் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமும் அப்படிதான், எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன், அவ்வளோதான்.
இந்த படத்தில் ஒரு முத்த காட்சி இருக்குது. நீங்கள் மற்ற படத்தில் நடிக்கிறதுக்கும் இந்த படத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது நடிக்கிறது வந்து எப்படி இருந்தது?
அது ஈஸியாக இருந்துச்சு, ஏன்னா அது அனுஷா தான்.
Sir director sir, sir director sir, sir இந்த மாதிரி சார் டைரக்டர் சார், இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலாக வந்து இது ஒரு இப்போ ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தானே இந்த ஹோமோ லெஸ்பியன்லாம்.
சொல்லுங்க.
இது வந்து சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி படம் எடுக்கிறப்போ ஒரு துணிச்சலான முயற்சி, அதை பாராட்டுறோம், படமாக கலைப்படைப்பாக ஏற்றுக்கலாம். ஆனால் இது இன்னும் ஜாஸ்தியாக கிடையாது. ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம அவன் அலைஞ்சிட்டு இருக்கான் நிறையா மாப்பிள்ளைங்களுக்கு. என்ன இந்த மாதிரி விஷயங்களை யாராவது தன்னுடைய இதுவாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா.
சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னதை நான் வந்து கண்டிக்கிறேன். அது அந்த ஒரு வார்த்தை பொருந்தாது. எல்லார் மாதிரியும் தான் அவங்க அப்படின்ற புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன் ஆக்சுவலா. ஸோ டெஃபினட்டா நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த படம் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க கேட்ட அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் அந்த படத்துல இருக்கும். அப்படி கிடைக்கலன்னா நம்ம டெஃபினட்டா உரையாடலாம். ஓகேங்களா? Thank you.
Sir 2020
Karthik sir, Karthik sir, நீங்க கேட்ட கேள்வி வந்து வினீத் சாரோட கேரக்டர் மூலமா இருக்கு படத்துல. படம் பாருங்க, 11ஆம் தேதி அவரு பதில் சொல்லி அவர் கேட்டிருப்பாரு, அதுக்கு பதிலும் சொல்லியிருப்பாங்க.
சார் 2000
கண்டிப்பா கிடைக்கும்.
அவர் ஏன்னா வினித் சாரை வந்து நானும் அவர் சொன்ன மாதிரி சின்ன நான் அவர் ஏஜில் ரசித்தேன், அதனால எங்களுக்கு பதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பாருங்க, வினீத் சார் கேட்டிருப்பாரு.
Thank you.
Sir director sir 2023ல.
Sir, இதில் ரெண்டு பெண்ணுங்க காதலிக்கிறாங்க. அவங்க வந்து தனியாக வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கு அப்பா அம்மா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. பட் வழக்கமாக ஏற்கனவே நீங்கள் கோட் பண்ண மாதிரி தான் சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண் பெண், ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. பட் இந்த மாதிரி ஏற்கனவே கார்த்திக் சொன்ன மாதிரி பெண் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை வந்து வற்புறுத்தி சொல்லும்போது நாடு முழுக்க இந்த மாதிரி ஆச்சுனாக்கா அப்புறம் குழந்தை பிறப்பு எப்படி நடக்கும்? அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பெண்கள் அவங்க மட்டுமே குடும்பம் நடத்தலாமா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன விட சொல்ல போகிறீங்க படத்தில்?
எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் அந்த சார் கேட்ட கேள்வியா இருந்தாலும், கார்த்திக் சார் கேட்ட கேள்வியா இருந்தாலும் சரி, சாரி உங்க பேரு ஜெயச்சந்திரன் சார், நீங்க கேட்ட கேள்விகளா இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் அந்த எல்லா கேள்விக்குமே இதுல ஒரு ஒரு கதாபாத்திரங்கள் அது ஆன்சர் பண்ணுது. உங்களோட அந்த ஆதங்களும் அந்த கேள்விகளும் இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கு இருக்கு. அது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா நீங்க படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். நான் இப்ப அதை சொல்லிட்டா நான் படத்துல இருக்க டைலாக் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால நான் அவாய்ட் பண்றேன். டெஃபினட்டா நம்ம இதோட படத்தோட ரிலீஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம டெஃபினட்டா டீட்டெயிலா பேசுவோம்.
சார்
ஜெயச்சந்திரன் சார், நீங்க கேட்ட அதே கேள்வியை வினீத் சார் அதுலயும் கேட்டார். எல்லாரும் ஜெயச்சந்திரன் சார் பாருங்க, வினீத் சார் எல்லா கேள்வியும் கேட்டார். அதனால நீங்க படம் மட்டும் பாத்துருங்க. அதுல உங்க கேள்விக்கு எல்லாரும் அவர் கேட்டிருப்பாரு, அதுக்கு பதில் வந்து லிஜோ சொல்லியிருப்பாங்க, அது பிறகு அனுஷா சொல்லியிருப்பாங்க, டைரக்டர் வந்து அவங்க மூலமா சொல்லுவாரு. நீங்க பாருங்க.
சார் 2023 வாழும் தொடங்கும் இடம் நீதானே, இதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் அந்த படமும், சரிங்களா? அந்த படத்துலயே வந்து ஒரு லாஸ்ட் எண்டிங்ல வந்து ஒரு மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அந்த கிளைமேக்ஸை. ஸோ அதே மாதிரி தான் எல்லா நிறைய படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஏன் அது மாதிரி கொடுக்குறீங்க? ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையா? எல்லாரையும் தான் கேட்குறேன், தெளிவான முடிவு எடுக்க முடியலையா? இல்லை ஒரு முடிவு சொன்னால் எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டீங்களா?
பிரச்சனை வரணும்னு நினைச்சிருந்தா நான் இந்த கதையை எடுத்து எழுதியிருக்கவே மாட்டேன், பண்ணியிருக்கவே மாட்டேன். இது பிரச்சனையா இருக்குன்றதுனால தான் நான் இந்த கதையை பண்ணேன், சரிங்களா? இந்த படத்துல நான் வந்து ஒரு ஓப்பன் எண்டடா விடலை. இந்த படம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். அது அதோட ஏன்னா எண்டு நான் இப்போ சொல்ல முடியாது. படம் ரிலீஸ்னா நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கலாம். டெஃபினட்டா இது வந்து ஓப்பன் எண்டட் படம் கிடையாது. எல்லா கேரக்டருக்கும் அவங்களோட மோட்டிவேஷன்ஸுக்கான எண்டு இந்த படத்துல இருக்கும். ஒரு ஸ்க்ரீன் பிளே நம்ம அமைக்கும் போது அப்படிதான் இல்லையா? ஒரு கதையை இல்லை ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அவங்களோட ஒரு பிரச்சனையை அந்த கதை வழியா நம்ம சால்வ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிறைவை கொடுப்போம். நிறைவை கொடுக்குறோம் அப்படின்றது என்னன்னா அந்த கதாபாத்திரோட தொடக்கமா இருக்கும். அது ஒரு கதையோட ஆரம்பம் தான் அதோட எண்ட் ஆக்சுவலா. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும். டெஃபினட்டா ஓப்பன் எண்டட் கிடையாது.
சார் இப்போ லெஸ்பியன் ஸ்டோரினாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? 1 இயரோ 6 மந்த்து சம்திங் தான் வாழ்கிறாங்க கூடவே. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி அவங்களே பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும் அந்த படத்தில். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய படம் எடுத்துட்டாங்க இதே மாதிரி, ஆனால் கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ இருக்கிற லெஸ்பியனுக்கு இந்த படம் வந்து சொல்யூஷன் கொடுக்குமா?
நீங்க கேட்குற கொஸ்டின் வந்து ஆக்சுவலி லெஸ்பியன் சார்ந்தது கிடையாது, காதல் சார்ந்தது. காதலிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்களா? இல்ல, இல்லையா?
சார் இல்லை சார், ஆக்சுவலாக நல்லா கேட்டுங்க. இது காதலுக்கும் லெஸ்பியனுக்கும் நிறைய வித்தியாசம். ஆனால் உங்களோட பார்வையில் அது மாதிரி, எங்களோட பார்வையில் இது மாதிரி, சரிங்களா? லெஸ்பியன் என்னன்னா அவங்களுக்குள்ள உள்ள வந்து லவ், நீங்க சொல்றீங்க லவ்ன்றீங்க, ஆனா வந்து வெளியே வந்து பேசும்போது சம்திங் பண்ணும்போது டோட்டலாகவே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. லவ் பண்ணும்போது ஈஸியா இருக்கு, அப்புறம் வந்து மேரேஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது கிளீனா வெளியே நம்ம காட்டுறாங்க. ஸோ அதை பத்தி இருக்கா?
இது வந்து மேரேஜ் பத்தியெல்லாம் இல்லைங்க. இது வந்து இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் பத்தியான புரிதல் தான் இந்த படம். காதல் என்பது பொது உடைமை சொல்லியிருக்கோம், யார் வேணா காதலிக்கலாம் அப்படின்னு தான் இந்த படம். நீங்க கேட்கிற இந்த கேள்வி வந்து எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் இருக்கு. ஆண் பெண் காதல்லையும் இதே பிரச்சனை இருக்கு. கல்யாணம் பண்றாங்க, லவ் பண்றாங்க, வருஷ கணக்கு லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ண அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகுது, 6 மாசத்துல டிவோர்ஸ் ஆகுது, 25 வருஷம் ஒன்னா இருந்தவங்க டிவோர்ஸ் ஆகுறாங்க. ஸோ இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் மனிதருக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்பதான் வாழ்க்கை முன்னாடி போகும். ஒன்று ஸ்டாண்டர்டா நிக்காது இல்லையா? ஸோ இந்த படத்துல வந்து நம்ம அதை பத்தி பேசல. இதுவும் சரிதான், உங்களை மாதிரி நாங்களும் காதலிப்போம், நாங்களும் சண்டை போடுவோம், பிரிவோம், ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது.
ரோஹிணி மேடம், எந்த காதல்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து கல்யாணத்தில் போய் வந்து நிற்கணும். இந்த மாதிரி ஹோமோசெக்சுவல் வந்து சில நாட்டில் சட்டப்பூர்வமான அனுமதி இருக்குது. நம்ம நாட்டில் சுப்ரீம் கோர்ட் இதுலேயே வந்து அனுமதி இல்லை. இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து அது வந்து மேரேஜ் வந்து லீகலாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த ரிலேஷன்ஷிப்?
அதுக்கு தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க இல்லையா? என்ன வேணும் என்ன வேணாம் அப்படின்றது சொல்றதுக்கான நான் அதுக்கு உண்டான அத்தாரிட்டி கிடையாது. ஆனா ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். அப்புறமா வந்து இதை பார்த்துட்டு இப்படி மாறுவாங்க அப்படின்றது வந்து தவறான ஒரு கருத்துங்க. ஏற்கனவே அந்த மாதிரியான உணர்வுகளோட இருக்கிறவங்க, அது வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறவங்க தான் வந்து இப்ப சொல்லலாம் போல இருக்கு. அது வந்து கம்மிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. கம்மிங் அவுட் அப்படின்ற இடத்துக்கு போகலாம் போல இருக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வேணும்னா நம்ம சமூகம் கொடுக்கிற இடத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Dhananjayan sir, madam sir, இப்போ வந்து நீங்களே வந்து இந்த வீக் வந்து 2 படம் 2K kids, அது வந்து லவ் டவுன்சிங் 2K 90 something போகுது படம். இப்போ வந்து இந்த படம் நீங்கள் லெஸ்பியன். ஆனால் என்னன்னா February 14 release பண்ண காரணம் என்ன?
முதல்ல இருந்தே
ஏன்னா லவ்வர்ஸ் தான் வந்து நிறைய அவஸ்தைப்படுறானுங்க பொண்ணு கிடைக்காம. அண்ணன் சொன்ன மாதிரி பொண்ணு.
பொண்ணு கிடைக்காம அவ்வளோ பேர் அவஸ்தைப்படுறாங்கன்னு நல்லா சொல்றீங்க. ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், இந்த படம் வந்து நாங்கள் நவம்பர்ல டிசைட் பண்ணும்போதே அவர் ஒன்னே ஒன்று தான் சொன்னார். அன்னைக்கு சொன்னாரு, சார் இது வந்து வேலண்டைன்ஸ் டே நாங்கள் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட படம் இல்ல, காதல் என்பது பொது உடைமைன்னு சொல்லிட்ட பிறகு நான் வேலண்டைன்ஸ் டே 2024 கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணேன் சார். அப்போ ப்ரொடியூசர்ஸ்க்கு சில சிக்கல்னால கொண்டு வர முடியல. அட்லீஸ்ட் 2025 நீங்க லவர்ஸ் டே கொண்டு வந்துடலாம் சார், ஏன்னா அதுதான் சரியான டேட் இந்த படத்துக்கு, it's tribute to lovers அப்படின்னாரு. சரி சார், நம்ம வந்து February 14 வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் February 14 announce பண்ணிட்டு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம். 2K love story வந்து ஜனவரியில எங்கிட்ட வந்து சுசீந்திரன் சார் படத்தை காமிக்கும் போது அதுவும் வேலண்டைன்ஸ் டே படம் தான். ஏன்னா அது வேற மாதிரியான லவ் சொல்லுது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு புரிதல். இந்த 2K generation love எப்படி அணுகுறாங்க அப்படின்றத ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப பிரமாதமா வந்து சுசீந்திரன் சார் சொல்லியிருக்காரு. அந்த கதையை முடிச்சு நான் படம் பார்த்த உடனே நான் அவர்கிட்ட சொன்னாரு, சார் நீங்க ரிலீஸ் பண்ணுங்க சார், ஏற்கனவே ஒரு படம் நான் பண்ண போறேன் வேலண்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு. இல்ல சார், எனிவே நாங்கள் வேலண்டைன்ஸ் டே கொண்டு வரணும்னு பிளான் பண்ணிட்டோம். நீங்க நடுவில் இருங்க, ரெண்டு படத்தையும் உங்களால மேனேஜ் பண்ண முடியும்னாரு. உண்மையிலே சேலஞ்சாக தான் இருக்கு எனக்கு. ஏன்னா ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணணும், ரெண்டு ப்ரொமோஷனையும் பார்க்கணும், ரெண்டு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணணும். ஆனால் ரெண்டு வேறு விதமான படங்கள், ஒரே மாதிரி படங்கள் இல்லை, அது வேற மாதிரியான ஒரு கான்செப்ட் படம். இது எனக்கு மனசளவில் ஆத்மார்த்தமான ஒரு படம். மனசளவில் ஆத்மார்த்தமான படம்னா சில படங்கள் நம்ம நெஞ்சில வந்து ஆழமா பதியும், அந்த மாதிரி ஒரு படம் அது. அது இந்த கால யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து காதல் அணுகுறாங்கன்றதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்குற அந்த படம் அது 2K love story. இந்த படம் மனசளவில் நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது. மனசளவில் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டின்னு அப்படின்னு நம்ம ஒதுக்கிடாம அவங்க பார்ட் ஆஃப் our family, நம்ம ஃபேமிலி தான் அவங்க. அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல, படம் ஃபுல்லாக உணர்வுகளை பற்றி தான் அந்த படம் பேசும், உணர்வுகளை பேசும். உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே எம்பத்தி பண்ணுவீங்க. நீங்க வந்து இவங்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு கம்யூனிட்டி கிடையாது, இல்லை அந்த செக்மெண்ட் கிடையாது. எல்லாருமே நம்மளை சார்ந்தவங்க தான், அவங்களும் நம்மளோட இருக்கிறவங்க தான். அந்த உணர்வுகளோட நம்ம ஒத்துக்கணும் அவங்கள அப்படின்றதுக்காக இந்த படம் ரொம்ப அருமையா வந்திருந்தது. பார்த்த உடனே நானும் என் மனைவி தான் பார்த்தோம். இது வந்து நான் வந்து ஒரு மேல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்லாம் இல்லை, என் மனைவி இங்க வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் பார்த்த உடனே இந்த படம் வந்து நல்லா இருக்கு, இந்த படம் நம்ம கண்டிப்பா மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு வந்திருக்கோம். ஊடக நண்பர்கள் துணையோட, மக்களோட துணையோட இந்த படம் வந்து பரவலான மக்களை ரீச் பண்ண நம்புறேன். ஒரே விஷயம் சொல்ல, இன்னைக்கு காலைல நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் பேசியிருந்தேன், எங்க டீம் ஃபுல்லா, தமிழ்நாடு ஃபுல்லா. அவங்க சொன்னாங்க, காதலது பொது உடைமை பத்தி எல்லா ஸ்கிரீனும் வந்து போடணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த படத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மல்டிபிளெக்ஸ்ல எல்லாம் இந்த படம் கண்டிப்பா வரணும், மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை ஏற்ற மாதிரி நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க நம்புறேன். ஏன்னா இந்த படத்தை பார்த்த சில ஊடக நண்பர்கள் இப்போ சில பேர் தான் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நாங்க வந்து ஒரு இன்ஃபுளுசர்ஸ் இல்ல, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு படம் காமிக்கும் போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க, சார் அருமையான படம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. அது நீங்களும் சொல்வீங்க நாளன்னைக்கு அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் சொன்ன பிறகு அது கண்டிப்பா மக்கள் மத்தியில போய் சேரும், மக்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸ் போய் ரீச் பண்ணிடும் நம்பிக்கையோட தான் காத்திருக்கிறோம்.
மேடம், ரோகிணி மேடம், நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த மாதிரி மாறிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு, அது அவங்களுக்குள்ளார உள்ளது அப்படின்னா அது ஒரு திருநங்கை மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு மாதிரி அவங்களுக்குள்ள உள்ள பர்டிகுலர் கேரக்டர் தானே, டேரக்டர் இல்லைன்னாரு. இது நான் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்டுறேன். இப்போ நான் ஹாஸ்டலில் இருந்திருக்கிறேன், ஒரு 3 வருஷம் ஊட்டியில் படிச்சிருக்கிறேன். அப்போது நமக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சில தடம் மாதிரி போயிருக்குது. ஆனால் திருப்பி எல்லாருமே இப்போ ஃபேமிலி மேனாக கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி பார்த்துட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி படங்கள் அந்த மாதிரி மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லையா? நீங்க சொன்னதுனால சொல்றேன், இவருக்கும் அதே கேள்வி தான் கேட்குறேன். ஏன்னா என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் சைல்டு பையன் இருக்கிறான். ஹரிதாஸ் பார்த்த பிறகு இவனை எப்படா வளர்க்க போறோங்கிற பயம் இருந்தது. இப்போ வளர்த்துட்டு இருக்கான் நல்லாவே. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பசங்களை வச்சிருக்க பேரண்ட்ஸுக்கு இந்த படம் ஒரு ஆறுதலா இந்த மாதிரி இருந்தாலும் ஏற்றுக்கோங்க அப்படிங்கிற முடிவை தருமா? அதையும் கேட்குறேன்.
ஸோ பேசிக்கலி இது வந்து ஃபேமிலிஸ்க்கான ஒரு படம் தான். நீங்க சொல்ற மாதிரி ஸ்பெஷல் சைல்டுன்னு அந்த கேட்டகரிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, பொருத்தமான வார்த்தை இல்லை அது அப்படின்னு அது புரிய வைக்கிறதுக்கு தான் பேசுறது. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எக்ஸ்பெரிமெண்டிங் அப்படின்ற இடத்துக்கு இல்லை. ஆக்சுவலி உணர்வு ரீதியாகவே அவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு இருக்கிற தெரிவுகள், அதாவது தேர்வு அப்படின்னு வரும்போது அதை நம்ம என்ன மாதிரி பார்க்குறோம் நம்ம அப்படின்றது வந்து நமக்கு அது பழக்கப்படாததுனால, நமக்கு தெரியாததுனால எப்படி பார்க்குறோம். நம்ம வந்து சொசைட்டி வந்து இப்படி ஒதுக்கி வச்சுட்டு, இல்லைன்னா அவங்கள வந்து அவமானப்படுத்துற மாதிரி, அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுற மாதிரி பண்றதுனால நிறைய பேர் பயந்துகிட்டு இதை பத்தி பேசாம இருக்கிறவங்க தான் இப்போ பேசலான்னு வெளியே பேசுவாங்கன்னு சொல்றது. யாருமே வந்து இப்போ ஒரு கருப்பா இருக்கிறவங்க கருப்பா தான் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது. நீங்க எப்படி பிறந்திருக்கீங்களோ அதை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேசுறது தவிர, எப்படியோ பிறந்திருக்கோம் ஆனா இதை பார்த்துட்டு மாறிடுவாங்க அப்படின்றது சரியான புரிதல் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் சொன்னேன்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், இந்த பாட்டு வரி வந்து காதல் என்பது பொருள் வந்து பாலைவன ரோஜாக்கள் ராஜா சார் உள்ளது.
அதுதான்.
எங்கேயாவது உள்ள வருதா? பெர்மிஷன் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களா? ரீமிக்ஸ் மாதிரி ஏதாவது வருதா?
ப்ரமோல மட்டும்தான் இருக்கு, படத்துல அந்த பாட்டு யூஸ் பண்ணல.
ப்ரொமோக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
ப்ரமோக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
சார், அப்புறம் சார் ரிலீஸ் பண்ணுற ரெண்டு படத்தில் 2K love story.
Sir sir ஒரு நிமிஷம் சார். டைரக்டர் சார், சார் ஆக்சுவலாக இப்போது நம்ம இந்த விஷயங்கள் வந்து ஃபேமிலியில இருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். இங்கே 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 ஃபேமிலியில இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த விஷயத்த கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் எப்படி ரைட் பண்ண ஆரம்பிச்சிங்க?
யா,
ஏன்னா அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். அதை குறித்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் மேக்ஸிமம் வந்து இந்த விஷயங்களை வந்து மேக்ஸிமம் ஏற்றுக்கிறாங்க. ஆனாலும் சில பேர் வந்து வானவில் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய பேர் இது பண்ணுறாங்க. நிறைய பேர் அவங்க இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை வந்து இன்னும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம், கொஞ்சம் எப்படி ஜென்ரலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதில் படத்தில் எதுவும் இருக்குங்களா அடுத்து?
இந்த படத்துல என்ன இருக்குன்றது படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பேசலாம். பட் நீங்க கேட்ட கொஸ்டினுக்கான பதில் வந்து 2-3 கொஸ்டின் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஓகே. சி, நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த சமூகம் இல்லை இந்த நேஷன் இல்லை வேர்ல்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நான் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. அந்த ஐடென்டிட்டி ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆகுறது நம்ம ஃபேமிலி தான் இல்லையா? ஸோ நமக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்றது முதல்ல ஃபேமிலியிலேருந்து தான் கிடைக்கணும். இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், பெரிய இடத்துல வந்திருப்பான், ஆனால் வீட்டில் சண்டை போட்டு போயிருப்பான், என்னென்னமோ அச்சீவ் பண்ணியிருப்பான், இருந்தாலும் என்னோட அப்பா என்ன ஒத்துக்கல, அம்மா என்ன ஒத்துக்கல அப்படின்ற ஃபீலிங் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சாதிச்சிருப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ள எப்பவுமே அந்த வேதனையோட இருப்பாங்க. ஸோ இந்த புரிதல் அப்படின்றது ஒரு குடும்பத்துல இல்ல, குடும்பம் அது எதுவானா இருக்கலாம், அப்பா அம்மா இல்ல நண்பர்கள் இல்ல அந்த வில்லேஜ் சார்ந்த, இல்லை என் ஊர் என் நாடு அப்படின்னு கூட வச்சிருக்கலாம். ஸோ அந்த குடும்பம்ன்றது அது ஒரு யூனிட். ஸோ இந்த அங்கீகாரம் அங்கே ஆரம்பிக்கணும், அந்த புரிதல் அங்கே ஆரம்பிக்கணும். இந்த படத்துல வந்து சாம் அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரொட்டஸ்ட், அவங்களோட ஃபைட் வந்து அவங்க காதலுக்காக என்னன்னா உலகத்துக்கு கூட கிடையாது, என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதுதான் இந்த கதை. இந்த ஒன் லைன்ல இந்த கதையை சொல்லிட்டேன். என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். I don't care about the world. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு அது போதும். அங்கிருந்து அது ஆரம்பிக்கும். அதுதாங்க இந்த படம்.
இயக்குனர் சார் வணக்கம் சார். இங்கே சமீபத்திய படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லெஸ்பியன் ஊக்குவிக்கிற மாதிரியும், இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு படத்தோட ட்ரெய்லரில் பேசியிருந்தாங்க, பெண்கள் எங்கே வேணாலும் போகலாம், யார் கூட வேணாலும் சுற்றலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கதைகள் அமைஞ்சு ஒரு படம் பேட் கேன் வரப்போகுது. சமீபத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால நாட்டில் ஏதாவது சீர்குலைவுகள் ஏற்படாத, நம்ம கலாச்சாரம் கெட்டு போகும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்களா சார்?
டெஃபினட்டாக கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கலாச்சாரத்துல இருந்து தான் ஒரு கதை உருவாகுது. ஒரு கலாச்சாரத்துல இருந்து தான் ஒரு கதை உருவாகுது. நம்ம வாழ்வியல்ல இருந்து தான் ஒரு படத்தை நம்ம உருவாக்குறோம். இல்லை கவிதை உருவாகுது, இல்லை புத்தகம் உருவாகுது. ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிளான கலேஷ், ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கதையும் ஒரு ஆடியன்ஸும் ஒரு செட் ஆஃப் கலைஞர்களும் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுப்போம். நம்ம அதை பற்றி யோசிப்போம், சரிங்களா? ஸோ இந்த கதை வந்து ஒரு உரையாடலை தான் ஸ்டார்ட் பண்ணும். இதில் இந்த கதையில வந்து நம்ம இப்படி இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம க்ளோரிஃபை பண்றது கிடையாது. இந்த கேள்வியை நான் வந்து நீங்க என்கிட்ட கேட்டது சந்தோஷம், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். பட் இந்த கேள்வியை நம்ம வந்து நிறைய வயலன்ஸ், இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் சொல்றோம் இல்லையா, நிறைய வயலன்ஸை க்ளோரிஃபை பண்ற படங்களை வந்து அது மீன்ஸ் அது கரெக்டு, அது வந்து ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற ஒரு நிறைய படங்கள் இருக்கு. அந்த படம் சமூகத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் நம்ம இது கூட சேர்ந்து கேட்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். Thank you.
Sir Dhananjayan sir, ஒரே ஒரு கேள்வி சார் உங்களுக்கு தான்.
முடிச்சுக்கலாம். ஒரே ஒரு செகண்ட் சொல்லிடுறேன். சார் கேட்டதுக்காக சொல்றேன். சார் எவ்வளவு அழகா சொன்னார் பாருங்க. வாயலண்டான பல படங்கள் பார்க்குறோம். ஒரு ஹீரோ வந்து 100 பேரை கொலை பண்றது, கத்தியில குத்தி ரத்த ரத்தமா கொல்றதெல்லாம் பார்க்குறோம். அது சமுதாயத்தை பாதிக்காத போது இது உணர்வுபூர்வமா ஒரு பெண் இன்னொரு பெண்ணை நேசிக்கிறா, என் சின்ன வயசுல இருந்தே இதுதான் என்னுடைய அன்பு அப்படின்னு சொல்றது வந்து அந்த பெண்ணோட உணர்வு. அது எல்லா பெண்களுக்கும் இது வரணும்னு அவசியம் இல்லை, எல்லா பெண்களும் அப்படிலாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் உணர்வுபூர்வமா அப்படின்றதான் இந்த கதை சொல்ல வருது தவிர உலகத்துல எல்லா பெண்களும் இப்படி இருக்கணும்னு நம்ம சொல்லலை, இது என்கரேஜும் பண்ணல. இன்ஃபேக்ட் வினீத் சார் கேரக்டர் மூலமா, ரோஹிணி மேம் கேரக்டர் மூலமா பல கேள்விகள் உங்களுக்கு இருக்க எல்லா கேள்விகளுக்கும் அந்த கேரக்டர்ஸ் பதில் சொல்லும். எது லிஜோமோல் கேரக்டர், அதாவது அந்த சாம் என்ற கேரக்டரும் அனுஷா வந்து கேரக்டர் நந்தினி கேரக்டரையும் அவங்க பதில் சொல்லுவாங்க. கடைசியில உணர்வுபூர்வமா புரிய வைப்பாங்க ஆடியன்ஸ்க்கு, இது எங்களுடைய உணர்வுகள், இந்த உணர்வுகளை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த இது வந்து ஒரே ஒன்று சொல்லிடுறேன் ஊடகங்களுக்கு, நாங்கள் வந்து சென்சர் போகும்போது நீங்க கேட்ட மாதிரி தான் முதல்ல சென்சர் நாங்கள் போறோம். அதுல இருந்து ஒரு அப்ஜெக்ஷன் வந்துட்டே இருந்தது. அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, இது ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கணும் படம், ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும்தான் இது வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது நானும் டைரக்டர் உட்கார்ந்துருக்கோம். நாங்கள் பிடிவாதமாக சொன்னோம், இது எல்லா தரப்புக்குமான ஒரு படம், எல்லா குடும்பங்களும் பார்க்கணும், அதனால நாங்கள் ரிவைசிங் கமிட்டி போகிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆறு ரீஜனல் ஆஃபீஸர் சொன்னார், சரி ரிவைசிங் கமிட்டி போங்க அப்படின்னாங்க. இன்ஃபேக்ட் நான் எங்களுக்கு என்ன சொன்னாங்க, அடல்ட்ஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து பல கட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இல்லை இதில் எங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா ரிவைசிங் கமிட்டி போகலாம். நாங்கள் ரிவைசிங் கமிட்டியில் 10 பேர் பார்த்தாங்க, 6 பேர் பெண்கள். ஒரு ஒப்பனா சொல்ற 6 பேர் பெண்கள், 4 பேர் ஆண்கள். படம் பார்த்து முடிச்ச உடனே 6 பேருமே குடும்பஸ்தர்கள். ஒரு ஒப்பனா சொல்லிடுறேன், குடும்பஸ்தர்கள்னா குடும்பம், அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு. எல்லாருமே நான் பார்த்த உடனே உள்ள போகும்போது தான், ஓ இவங்கெல்லாம் வந்திருக்காங்களா, அதாவது முக்கியமான ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க. ஏன்னா ரீஜனல் ஆஃபீஸர் முக்கியமான ஆளுமைகளை கூப்பிட்டுருக்காங்க, ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான படம், நீங்க வந்து பாருங்க அப்படின்னு ரிவைசிங் கமிட்டியில. அந்த ரிவைசிங் கமிட்டி உள்ள கூப்பிட்ட உடனே நம்ப மாட்டீங்க, நான் எக்ஸாசரேட்டே பண்ணல, உள்ள போன உடனே UA 16+ no cuts படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, சூப்பரா பண்ணிருக்கீங்க நாங்க. இதை விட எங்களுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் வேணும்? அவங்க ஒன்னே ஒன்று சொன்னாங்க, நான் அப்படியே நான் நினைச்ச யூஏ, நாங்க கேட்டது யூஏ, அதுல ஏதோ கட்ஸ் கொடுக்க போறாங்கன்னா ஒரு கட்ஸும் கிடையாது. நாங்க அவ்வளோ ரசிச்சோம் இந்த படத்தை, இவ்வளோ மெச்சூரிட்டியான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க, எல்லா ஃபேமிலியும் பார்க்க வேண்டிய படம், இது எதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டு, யூஏ தான், நீங்க படத்தை கொண்டு போங்க, ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே எழுந்துங்க போங்க அப்படின்னாங்களா. நாங்களாம் அப்படியே பிரமிப்பா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். நானும் 2 பேரும் அப்படியே எழுந்து வந்தோம். கண்டிப்பாக அந்த உணர்வுபூர்வமா இந்த படத்துல நீங்க மட்டும் கொஞ்சம் ஒன்றிட்டீங்கன்னா அந்த ப்ரெஷ் ஷோல அப்படி முடியும் போது நீங்களும் இதே வார்த்தை அந்த சென்சர் ஆஃபீஸர்ல இருந்த எல்லா போர்டும் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். வெகு விரைவில் உங்களுக்கு படத்தை காமிக்கிறோம்.
சார் உங்களுக்கு கடைசியாக ஒரு கேள்வி சார், உங்களுக்கு மட்டும்தான் சார். லாஸ்டா 2K kids நம்ம ஆடியோ லான்ச்சில் இல்ல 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 அதை பத்தி பேசல சார், அதை பத்தி பேசல.
அது அந்த படம் வேண்டாம், இந்த படத்தை பத்தி பேசுவோம்.
நீங்க ஒரு கொஸ்டின் வச்சீங்க சார், படம் வெளியாகிற படங்கள்ல 93% ஃபிளாப் ஆகுது, 3% தான் ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லி 7% தான் ஹிட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
7%.
இது எங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எல்லாருமே ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாங்க படம் தொடர்ந்து ஃபிளாப் ஆகுது, ஓட மாட்டேங்குது, லாஸ் ஆகுது, எல்லாரும் சொல்றாங்க. எல்லாருக்கும் இந்த ஆதங்கம் எங்களுக்கும் இருக்கு. நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படம் நம்ம மேக்கிங் பண்றதுக்கு ஒரு 50 கோடி செலவாகுது அப்படின்னா 250 கோடி ஒரு ஹீரோ ஹீரோயின் சம்பளத்தை திணிக்கும் போது அதுல லாஸ் ஆகுது. நம்ம யாருமே அதை யோசிக்கிறது இல்லை. என்ன பட தயாரிப்பாளரும் சரி இயக்குனரும் சரி யாரும் யோசிக்கிறது இல்லை. ஒருத்தவங்களோட கால் ஷீட் வேணும் அப்படின்றதுக்காக 150 கோடிக்கு நடிச்சிட்டு இருந்தவங்கள 250 கோடி கொடுத்து புக் பண்றாங்கல்ல, இப்ப லாஸ் எதனால சார் வருது?
இந்த பெரிய நடிகர் நடிச்ச படங்கள்ல ஒரே ஒரு புரிதல், நான் தனியா ஒரு ஒர்க் ஷாப்பே உங்களுக்கு பண்ணிடுறேன், ஏன்னா அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிற ஆள் தான். பெரிய நடிகர் நடிச்ச படங்கள்ல 70% 80% ரெவன்யூ வந்து அதர் ரெவன்யூலேயே உங்களுக்கு வந்துடும். எதனால அவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு டிஜிட்டல் வந்து அவ்வளவு விலை கொடுத்து வாங்க ரெடியா இருக்காங்க, சேட்டலைட் வாங்க ரெடியா இருக்காங்க, மியூசிக் வாங்க ரெடியா இருக்காங்க. ஆனா அதே ஒரு சின்ன படமா வரும்போது எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சார்? ஊடகங்கள் என்ன சொல்லுது, ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்க, அது பிறகு வாங்குறேன்றாங்க.
வினித் சார்,
எந்த அளவு அதாவது நாங்க எப்படி ஒரு சின்ன படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளரும் நம்பி இருக்கிறது எது தெரியுமா? உங்களையும் ஆடியன்ஸை தான் நம்பி இருக்கோம்.
அவங்க நல்லா இருக்கு சொன்னாதான் சேட்டலைட் வந்து வாங்குவாங்க, டிஜிட்டல் வாங்குவாங்க. பெரிய நடிகர் நடிச்ச படம்னா எல்லாத்தையும் வந்து முதல்லயே வாங்கிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அதனால அந்த படத்தோட கம்பேர் பண்ணாதீங்க. நாங்கெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே உங்களை மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான்.
வினித் சார், லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு படம் பண்றீங்க தமிழ் சினிமாவில். ஏன்னா நீங்க வந்து எயிட்டிஸ்லாம் நைன்டிஸ்லாம் வந்து உங்களை வந்து கொண்டாடினாங்க. ரொம்ப நாள் படம் பண்ணாத காரணம் என்ன? ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண காரணம்? ஆனா வந்து சோசியல் மீடியாவில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ட்ரெண்ட் பண்ணே இருக்காங்க. சந்திரமுகியா இருந்தாலும் சரி, சக்கரையா இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரெண்ட் பண்ணுங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு வந்து டெலிபரேட்டாக ஒரு கான்ஷியஸாக எடுத்த பிரேக் அப்படிலாம் கிடையாது. வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினெட்லி. அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ். ஒன்று நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ, அது பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும். எனக்கு ஆன பர்சனல் நோட், எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும், என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும், அப்படி இருக்கிறது தான் நான் especially after the point of time. இப்போ at this point of my career, at this age, this is a time to explore different characters. So அதனால டைம் எடுத்து இப்போ வர்ற எல்லா ரோலும் பண்ணாம, இப்போ மலையாளத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய படங்கள், தமிழ்ல ஆல்சோ வரும்போது இந்த மாதிரி தான் ரேரா வருது. ஸோ that அதுதான் உண்மை ஆக்சுவலி. அதனால நான் டெலிபரேட்டா பிரேக்கு அப்படிலாம் இல்லை. Of course my dancing profession, என்னோட டான்ஸ் ஸ்கூல் அதெல்லாம் ஒரு சைடில் வேற போயிட்டு இருக்கு. But as an actor I think it is very important. ஏன்னா மக்கள் மனசில் இப்போ நீங்க சக்கரை எடுத்து சொல்றீங்க, காதல் தேசம் எடுத்து சொல்றீங்க, மே மாதம், ஒரு சந்திரமுகி, that goodwill is so important. நம்ம என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அது எப்போ அது மனசுல இருக்கும் மக்களுக்கு. இப்போ இன்னைக்கும் எங்கிட்ட இப்போ more than 33 years அவரும் பத்தி இன்னைக்கும் நான் ஒரு கேபில் ஏறினா அந்த படத்தை பத்தி அந்த கேரக்டர் பத்தியும் மக்கள் என்கிட்ட பேசுறதுன்னா it is because of that craft, அந்த டைரக்டரோட, அந்த ரைட்டரோட, இளையராஜா சாரோட மியூசிக், அந்த டீமோட ஒர்க். ஸோ அந்த மாதிரி டீம்ல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது தான் பண்ணணுன்றது என்னோட ஒரு பேசிக் பாலிசி. அப்பதான் மக்கள் மனதில் நம்ம இருக்கும். ஸோ அதனால ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு இந்த மாதிரி, of course I've done in between படங்கள் பண்ணிட்டு இருந்தேன். JP when he sent the script I was so fascinated. ஏன்னா அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரை பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி, அண்ட் ஸோ அது ஒரு சேலஞ்சாக இருந்தது. அண்ட் I was confident. அது that is very important. இது பண்ணி it has to be justified. அது நம்ம டிஸ்கஷன்ல he also felt the confidence that என்னால் பண்ண முடியும், அப்படி வந்தது. Thank you.